Jim Jim Gem Toons.
பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு, ஒரு வாரம் நம்ம கொடைக்கானல்ல போய் சில் பண்ணலாமே.
அப்ப நீங்க தான் பாட்டி வீட்டுக்கு சம்மர் ஹாலிடேஸ்ல கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. ப்ளீஸ் பா, நம்ம பாட்டி வீட்டுக்கே போலாம்ப்பா.
ரெண்டு பேரும் பாட்டி வீட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்கறாங்க. நாம ஊருக்கே போகலாங்க.
சரி, உங்க விருப்பம். ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கங்க, நாளைக்கே போயிடலாம்.
ராமு அண்ணன், சீனு அண்ணன் எல்லாம் அங்க இருப்பாங்க. நம்ம அவங்க கூட விளையாடலாம், ஜாலியா இருக்கும்.
1 வீக் தான் இங்க இருப்ப. அடுத்த வாரத்துலேருந்து நீ கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போகணும்.
பாட்டி
வாமா என் கண்ணுக்குட்டி.
தாத்தா.
எப்படி இருக்கு ஹரி? எல்லாரும் உள்ள வாங்க. ஏம்மா, நீ பசங்களை கொல்லப்புறத்துக்கு கூட்டிட்டு போய் கொய்யாக்கா பறிச்சு கொடு.
காட்டுக்கு போற வழிய ஏன் பாட்டியே அடிச்சு வச்சிருக்கீங்க?
அந்த பக்கம் போக கூடாது, ஆபத்து.
போன வாட்டி தாத்தா என்ன அங்க கூட்டிட்டு போனாரு. அங்க ஒரு பெரிய குளம், நிறைய தாமரை பூ இருந்தது. எவ்வளோ அழகு. ப்ளீஸ் பாட்டி, அங்க கூட்டிட்டு போங்களேன்.
சொன்னா கேட்கணும். போன வாட்டி உங்க கூட 4 பசங்க விளையாடினாங்கல்ல, அவங்க காட்டுக்குள்ள போயிட்டு திரும்பி வரவே இல்ல.
என்ன சொல்றீங்க பாட்டி?
ஆமா, உள்ள வாங்க, விளக்கமா சொல்றேன்.
டேய், குளத்துல போய் மீன் பிடிக்கலாமா?
ஆ போலாம்டா, செம்ம ஜாலியா இருக்கும்.
சரி, அப்படின்னா சீக்கிரம் கிளம்புவோம். நீ தூண்டில் எடுத்துட்டு வா. டேய், என்னடா ஒரு மீன் கூட மாட்டல? சரி, நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாம்.
அந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போனா இழந்த பழ மரம் இருக்கு. வந்ததுக்கு அதாவது பொறிச்சிட்டு போலாம்.
சரி, போயிட்டு உடனே வந்துடணும். அது ரொம்ப ஆபத்தான இடம்.
டேய் அங்க பாருடா, காட்டுக்குள்ள யாரோ கடை வச்சிருக்காங்க.
இங்க எல்லாம் சாமான் வாங்க யார் வருவா? சரி, பக்கத்துல போய் பார்ப்போம்.
பாட்டி, இந்த காட்டுல வந்து கடை போட்டிருக்கீங்க, இங்கதான் யாரும் வரமாட்டாங்களே.
இந்த பக்கம் நிறைய ஆதிவாசி மக்கள் இருக்கிறாங்க. அவங்க நிறைய தேன் கொண்டு வருவாங்க. அதுக்கு பதில் இந்த பொருட்களை நான் அவங்களுக்கு கொடுப்பேன். இது சுத்தமான தேன். இத சாப்பிட்டு பாக்குறீங்களா?
டேய், தேன் டேஸ்டா இருக்கல. டேய்,
ஐயோ, எங்களை விட்டுருங்க, ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க.
ஐயோ, எங்களை விட்டுருங்க ப்ளீஸ், எங்களை விட்டுருங்க.
ஐயோ எங்களை விட்டுருங்க, ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க.
ஐயோ, எங்களை விட்டுருங்க ப்ளீஸ், எங்களை விட்டுருங்க.
ஐயோ எங்களை விட்டுருங்க, ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க,
ஐயோ, எங்களை விட்டுருங்க ப்ளீஸ், எங்களை விட்டுருங்க
இன்னிலிருந்து நீங்க என்னுடைய அடிமைகள்.
ப்ளீஸ், எங்களை விட்டுருங்க.
ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க. என்னடா பண்றது, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம்.
எல்லாரும் இங்கிருந்து ஓடி போயிடலாமா?
நம்ம சைஸுக்கு இப்போ ஓட ஆரம்பிச்சா வீடு போய் சேர்றதுக்கு பல வருஷம் ஆயிரும். அதுக்குள்ள ஏதாவது எறும்பு வந்து நம்மளை தூக்கிட்டு போயிடும்.
நம்ம வீட்டில் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க.
மிலிட்ரி வந்தா கூட நம்மளை காப்பாற்ற முடியாது.
அந்த சூனியக்காரி இப்ப பசங்களை எங்க வச்சிருக்கிறாளோ?
அவங்கள தேடி யாருமே போலையா பாட்டி?
ஒரு போலீஸ் அங்க தேடி போனாரு.
ஐயா, எப்படியாச்சும் என் பையனை கண்டுபிடிச்சு கொடுங்கய்யா.
ஏமா, பசங்களை ஏன் காட்டுக்குள்ள விடுறீங்க? அங்க புலி நடமாட்டம் எல்லாம் வேற இருக்கு. இந்நேரம் புலி சாப்பிட்டுருக்கு.
அப்படி சொல்லாதீங்க ஐயா.
சரி சரி, அழாத, நான் போய் பாக்குறேன். ஷே, இது வேற பெரிய தொல்லை. என்னடா இது, இந்த காட்டுக்குள்ள யாரோ கடை வச்சிருக்காங்க? நீ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே. மரியாதையா பசங்களை எங்க வச்சிருக்கேன் சொல்லிரு.
எனக்கு யாரையுமே தெரியாது. நீங்க கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
இது என்ன சுத்தமான தேன் மாதிரி இருக்கு?
ஒரு கப்பு குடிச்சாலே போதும்டா.
என்ன குரல் மாறுது?
<laughs> இன்னொரு கப்பு குடிச்சா கடுகு மாதிரி ஆயிருப்ப.
ஐயோ, என்னை விட்டுரு.
அதனாலதான் சொல்றேன், அங்க யாரும் போக கூடாது, சரியா?
ஏமா, அவ அங்க தனியா சமைக்கிறா, நீ போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
போன வெக்கேஷன்ல அந்த பசங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்ப ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஆமா அண்ணன், பாவம்ல.
நான் போய் அந்த பசங்களை காப்பாத்த போறேன்.
நானும் வரேன் அண்ணே.
உனக்கு பயமா இல்லையா?
எனக்கு என்ன பயம்? அந்த சூன்யக்காரிக்கு சரியான பாடம் புகட்டணும். எப்படி நாம அந்த பக்கம் போறது?
அந்த பக்கம் ஏணி இருக்கு, அது மேல ஏறி ஜம்ப் பண்ணிடலாம். பார்த்து கவனமா.
அண்ணா, இந்த தாமரை பூ எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
நேரம் ஆகுது, வா சீக்கிரம் போய் தேடலாம்.
ஐயோ, அந்த பக்கம் ஒரு புலி போற மாதிரி இருக்கு.
வா, இந்த பக்கமா போலாம். வர்ஷா, அந்த சூனியக்காரி அதோ அந்த பக்கம் நிக்கிறா பாரு.
அண்ணா, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, நாம மறைஞ்சு நின்னு அவ என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
அவ அந்த குகைக்குள்ள போறா. அங்கதான் அந்த பசங்களை வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
வா, நாம மெதுவா பின்னாடியே போலாம். வர்ஷா, நாம போய் அந்த மந்திரிச்ச தேனை ஒரு கப்பு ஃபுல்லா எடுத்துட்டு வந்துருவோம். நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். திரும்பி வரான்னு நினைக்கிறேன். நாம இங்கே மறைஞ்சு நிப்போம்.
அண்ணா, குகைய மூடிட்டா, ஒரே இருட்டா இருக்கு.
அந்த பக்கம் வெளிச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ என் கைய பிடிச்சிட்டே வா.
பசங்க வேற குட்டியா இருப்பாங்களே, எப்படி கண்டுபிடிக்கிறது?
ராமு, சீனு.
டேய், யாரோ நம்மள பேர் சொல்லி கூப்பிடுறாங்கடா.
ஆமாடா, எனக்கும் கேட்டுச்சு.
சரி, நம்மளும் கத்தலாம். நாங்க இங்க இருக்கோம், எங்களை காப்பாத்துங்க.
அண்ணா, அவங்க அந்த பக்கம் இருக்காங்க.
டேய், ஹரியும் வர்ஷாவும் வர்றாங்கடா.
நாங்க இங்க இருக்கோம், எங்களை காப்பாத்துங்க.
ஓ my God, என்னடா இப்படி ஆயிட்டீங்க?
எங்களை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு போங்க.
கவலைப்படாதீங்க, நாங்க அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா, ஒரு போலீஸ்காரர் வந்தாரு, அவர் எங்க?
தெரியாது, ஆனா அந்த பக்கம் ஒரு சத்தம் கேட்கும்.
சரி, நான் போய் பார்க்கறேன். Sir, police sir, sir, police sir.
தம்பி, நான் இங்க இருக்கேன், என்ன காப்பாத்துங்க.
ஒண்ணுமே தெரியலையே, சத்தம் மட்டும்தான் வருது. ஓ my God, நீங்க மட்டும் எப்படி இவ்ளோ சின்னதாயிட்டீங்க?
ஓ அதுவா, நான் 2 கப்பு தேன் குடிச்சேன், அதனால இருக்கலாம்.
சரி சரி, நாம இங்க இருந்து சீக்கிரமாவே தப்பிக்கலாம்.
சூன்யக்காரி குகைய திறக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. அவ எங்களை குடும்பப்படுத்த வரா, கொன்னே போட்டுருவா.
அவ்வளவுதான், யாரும் தப்ப முடியாது.
நாம அந்த பக்கம் போய் மறைஞ்சிருக்கலாம்.
அப்பாடா, திரும்பிட்டா. நம்மள பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
டேய், யாருடா நீங்கெல்லாம்? இங்க எப்படி வந்தீங்க? உங்களை கொல்லாம விட மாட்டேன்.
அண்ணா!
டேய் பொடி பயலே, உனக்கு இவ்வளவு மந்திர சக்தியா?
என் அண்ணனை யாருன்னு நினைச்ச? ஹேண்ட் ரெஸ்லிங் ஆடும்போதே காலேஜ் பசங்க எல்லாம் என் அண்ணன் கிட்ட தோத்துருவாங்க.
வர்ஷா, அந்த தேன் எடுத்து அவ மூஞ்சில போடு.
ஐயோ, என்ன விட்டுருங்க. நான் உங்க நண்பர்களை பழையபடி மாத்திடுறேன். என்கிட்ட அந்த மந்திர சக்தி வாய்ந்த வேர் இருக்கு.
உன்னெல்லாம் மன்னிக்கவே கூடாது. நீ ஒரு கெட்ட பாக்டீரியா. நான் உன்னை இந்த தேன்குள்ளேயே அடைச்சி வைக்கிறேன். நீ பாக்டீரியா சைஸ்லயே இரு.
அந்த வேர் அந்த கடையில தான் இருக்கும். அதை எடுத்து நம்ம இவங்களை நார்மல் ஆக்கிடலாம்.
ஐயோடா, புள்ள ரொம்ப பயந்து போயிருக்கிறா. கெட்ட கனவு ஏதாச்சும் கண்டையாமா?
நீ பசங்க கிட்ட பேய் கதை சொன்னது தப்பு. சின்ன வயசுல பேய் இருக்குன்னு நம்பிட்டாங்கன்னா கடைசி வரை பயந்தாக்குழியா தான் இருப்பாங்க. பேயும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது.
அச்சச்சோ, நீ பயந்துட்டியாடி செல்லம். நான் சும்மா தான் சொன்னேன். அங்க புலி நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கு, அதனாலதான் கடைச்சு வச்சிருக்கிறோம்.
என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க? வாங்க வெளில போய் விளையாடலாம்.
சீனு அண்ணா, எனக்கு ஒரு நொங்கு வண்டி செஞ்சு தருவீங்களா?
ம், செஞ்சு தரேன்.